ஓசபுரம் ஆஞ்சநேயர் திருக்கோவில் அருகில் சிமெண்ட் சாலை தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் தொகுதி தொகுதியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓசபுரம் கிராமத்தில் ஆஞ்சநேயர் சுவாமி கோயில் அருகில் சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் கிராமத்தை சேர்ந்தவர்கள் மேல தாளங்களுடன் எம். எல். ஏ அவர்களை வரவேற்று பொன்னாடை போற்றி பூமாலை அணிவித்து வரவேற்றினார். பிறகு வேத பண்டிதர் பூமி பூஜை தொடங்கினார். உடன் முன்னாள் ஊராட்சி தலைவர் மஞ்சுநாத், முன்னாள் கவுன்சிலர் மல்லேஷ், கோயில் கமிட்டி தர்மகர்த்தா ராமச்சந்திரப்பா மற்றும் ஜே. காரப்பள்ளி ஊராட்சியில் சாக்கடை கால்வாய் சிமெண்ட் சாலை மற்றும் வெங்கடாபுரம் கிராமத்தில் பவர் பிளாக் டிரைனேஜ் பணிகளுக்கு சுமார் இருபத்து மூன்று லட்சம் ரூபாய் பணிகளுக்கு பூமி பூஜை செய்த முன்னாள் ஊராட்சி தலைவர் ரவி, முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ் பாபு சந்திரப்பா மற்றும் ஆனைக்கொள்ளு ஊராட்சியில் தொட்ட பேலூர் கிராமத்தில் டிரைனேஜ் கௌத்தலம் பவர் பிளாக் ரோடு ஏ. கொத்தப்பள்ளியில் டிரைனேஜ் சிமெண்ட் சாலை பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். உடன் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, ஊராட்சி முன்னாள் தலைவர்கள் கிருஷ்ணப்பா, பைரப்பா, வெங்கட்ராமன், முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ், சிபிஐ மாவட்ட குழு உறுப்பினர் ஜெயராமன், இ வி எஸ் ராஜன், திம்ராயன் சோமு, ஊர் கவுண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி செய்து தரப்படும், அதேபோன்று பேருந்து வசதி கேட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறினார்.